வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான முட்டை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடமே சூப்பராக இருக்கும். முட்டை சேர்த்துருக்கிற மாதிரி அந்த ஸ்மெல்ல எதுவுமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அந்த முட்டை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக இருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன வரமிளகாங்கிறதுனால நான் வந்து பத்து எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு நாலு இல்லை ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு வர மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திட்டேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை ரெண்டு எடுத்திருக்கேன். அதில் மஞ்சக்கரு மட்டும் எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் தாளிக்கிற அளவுக்கு மட்டும் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அரைச்ச சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான முட்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.